அறுவடையா அறுவடை, எங்க வீட்டு தோட்ட அறுவடை, நம்ம ஆழ்வார் வழியில இயற்கையான முறையில விளைய வச்ச பொருட்களை அட நாங்க செய்யும் அறுவடை. இந்த பொங்கலுக்கு குடும்பமா 20க்கும் மேற்பட்ட காய்கறிகள், கிழங்குகள், வாழைத்தாருன்னு நிறையவே அறுவடை பண்ணியிருக்கோங்க. கடந்த பொங்கலுக்கு மாடி தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணாலும் இந்த பொங்கலுக்கு மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் ரெண்டுலேயுமே அரிதான நாட்டு ரக காய்கறிகளாக போட்டு அதை விளைய வச்சு அதை நாங்கள் அறுவடை பண்ணோங்க. இது நாள் வரைக்கும் கடையில் வாங்கின பொருட்களை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்த நாங்கள் இந்த பொங்கலுக்கு எங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பூக்களையும் பழங்களையும் வச்சு சாமி கும்பிட்டது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஒரு 8 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். நாங்கள் என்னதான் அறுவடை பண்ணியிருக்கோம் மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
HEARTY RKJAS.
இது not just YouTube channel,
இது ஒரு ஃபேமிலி
ஃபேமிலியா
டெக்னாலஜி,
gardening,
vlogs,
cooking,
DIYன்னு
5 தலைப்பின் கீழே வீடியோஸ் போடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
கடந்த 2024 மே மாசத்துல சுத்தமாக இந்த வீட்டு தோட்டத்தை க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம்.
ஓஹோ.
இந்த ஜனவரி 2025 எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஆஹா.
பலதரப்பட்ட காய்கறிகள், கிழங்குகள், வாழை மரம், தென்னை மரம், நாவல் மரம்னு நிறையவே செடிகளை வளர்த்திட்டு வரோங்க. செவ்வள்ளி கொடி
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
நவாப்பழ மரத்தில் ஏற்றி விட்டுருக்கோம். நாட்டு நவாப்பழ மரத்தில் அருமையாக வந்துகிட்டு இருந்தது. அந்த கொடி அப்படியே இப்போ காஞ்சிக்கிச்சு.
ஆஹா.
இடத்துல மேலே இலையெல்லாம் காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அதாவது கொடிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள ஒரு மரத்தில் தான் ஏற்றி விடணும் அப்படிம்பாங்க.
ஆ. ஆஹா.
அந்த மாதிரி நம்ம ஏற்றி விட்டோம். இப்போ அதை தான் நம்ம எடுக்க போகிறோம்.
என்னப்பா சொல்ற?
வாங்க போய் பார்க்கலாம் எந்த இடத்துல இருக்குது அந்த செவ்வள்ளி கொடி அப்படிங்கிறத பாருங்கள். இந்த செவ்வள்ளி கொடி அழகாக இப்படி ஏறிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
அப்படியே பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு கொடி.
வாட்?
இதுக்கு அடியில் தான் இப்போ இருக்குது. இல்லை புது கொடி இந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
செம்ம கலராக இருக்குதுங்க கிழங்கு. இங்கே பாருங்க, வாவ், எவ்வளோ பெருசு இருக்கும்னு தெரியல. அடியில் பார்த்தோன்னா அரை அடி ஆழத்துக்கு போயிட்டே இருக்குது சுற்றி கிழங்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்போ இங்கே காட்டுப்பேன்.
ஏதோ டாட்டாய்ஸ் மாதிரியே இருக்குப்பு. சோடா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு குட்டி கிழங்கு கிடச்சிருக்கு.
நியாயமா என் ரேஞ்சுக்கெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ஒரு குழந்தைய கையில் தூக்குற மாதிரியே இருக்குங்க.
ஆஹா.
செவ்வள்ளி கிழங்கு எடுத்துட்டோம்.
ஓஹோ.
நல்லா பர்பிள் கலர்ல சூப்பரா இருக்குது. ஒரு சின்ன கிழங்கு பார்த்தோன்னா வந்திருக்கு, உடஞ்சிருக்கு.
ஆஹா.
இதை கட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குச்சி கிழங்கு டோட்டலாக 3 குச்சி வந்திருக்கு. நமக்கு ஒரு குச்சி தான் வச்சோம், ஒன்று 3 ஆயிருக்கு. இதில் ஒரு குச்சி தயாராகிடுச்சு. எப்படி தயாராகிடுச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல மண் பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுருக்கும்.
ஆஹா.
ஓகேவா? மண் விரிசல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மண் இந்த மாதிரி விரிசல் விட்டுருக்கோம். விரிசல் விட்டா வந்து கிழங்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த கிழங்கை நம்ம அறுவடை பண்ணலாம்.
ஆஹா.
ஒவ்வொரு ஊருக்குன்னே ஒவ்வொரு கிழங்கு ஃபேமஸுங்க.
ஆஹா.
சேலம் மாவட்டத்தில் இந்த குச்சி கிழங்கு தான் ஃபேமஸ்ஸு.
ஓஹோ.
இந்த குச்சி கிழங்குல இருந்து தான் ஜவ்வரிசி செய்வாங்கங்க.
ஆஹா.
மனுஷன் ஆதி காலத்தில் சாப்பிட்ட உணவு அப்படிங்கிறது கிழங்குங்களாம். அந்த கிழங்கை நாமளே விளைய வச்சது ஒரு சந்தோஷம்தான்.
அப்படியே 4 மாதத்துக்கு முன்னாடி இதே வீட்டு தோட்டத்தில் கிழங்கு அறுவடை பண்ணப்போ 10 கிலோ வரைக்கும் கிடச்சிது. ஆனால் இந்த தடவை நமக்கு 2 கிலோ தாங்க கிடச்சிருக்கு. ஒரு வைரஸ் மாதிரி இருந்ததுங்க, அதனாலேயே வெயிட் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
ரஸ்தாளி வாழைத்தார் இருக்கு, நம்ம கட் பண்ணிக்கலாம் வாங்க. இங்க பாருங்க,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வாழைத்தார் கட் பண்ணிக்குவோம்.
ஏண்டா எங்க வந்து யாருக்கிட்ட என்னடா
ரஸ்தாளி வாழைத்தாறு?
ஓஹோ,
நம்ம வாழைத்தோட்டத்தினுடைய முதல் வாழைத்தாறு.
ஆஹா,
முதல் அறுவடைங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்கி, தேன் வாழை, கதலி, செவ்வாழை நிறையா இருக்குது, எல்லாமே இருக்குது. அடுத்தடுத்து அறுவடை பண்ணுறதை பார்க்கலாம். இது பாருங்க காராமணி தட்டுல, ஸோ கொடுவால கட் பண்ணுறேன். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கு, கட் பண்ணிக்கலாம்.
இது ரொம்ப தாமதம்.
சிகப்பு வெண்டை இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். கொடுவால அறுத்து பார்ப்போம்.
ராஜப்பா கான் பெருசா இருக்கா?
ஓகே,
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
சேலம் முள்ளு கத்திரிங்க, சேலம் மாவட்டத்தினுடைய மரபு காய்கறிங்க. எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்களேன்.
ஓஹோ,
இது ஆக்சுவலாக நாங்கள் பறிக்கல, இது நாங்கள் பறிக்கல, விதைக்காக விட போகிறோம். அவ்வளோ பெருசு கை அகலத்துக்கு வந்திருக்கு.
கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். ஏய், எப்படி பர்பிள் கலர்ல இருக்கு பாருங்க.
ஆஹா,
கொள்ள கொள்ளையா நெய் மிளகா. இந்த நெய் மிளகா சாம்பார் சாதத்துல செம்ம காரமா இருந்தது. நெய் வாசமும் தூக்கலா இருந்ததுங்க.
இங்க பாருங்க, ராம்நாடு குண்டு மிளகாய். கோழி குண்டு மாதிரி இருக்கிற இந்த குண்டு மிளகாய் கட் பண்ணிக்கலாமா?
என்னப்பா சொல்ற? நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எல்லோ செரி டொமேட்டோ கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, வாங்க கட் பண்ணிக்கலாம். தமிழ்ல இது மஞ்ச காட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
வைல்டு வெரைட்டிஸ்ன்னு சில காய்கறிகளை சொல்லுவாங்க. அது மாதிரி காட்டுல விளையக்கூடிய தக்காளி ரகங்க இது. கொடி மாதிரி போகும், கொள்ள கொள்ளையா காய்க்கும். பார்க்க செரி மாதிரி குட்டி குட்டியா இருந்தாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க.
இதுக்கு பேரு நாமக்கல் பொண்ணு கத்திரிங்க. இது சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட மரபு ரக கத்திரிக்காய்ங்க. கட் பண்ணிக்கலாம். மம்மி இதுல என்ன கத்திரி செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க. டேஸ்டி நாமக்கல் பொன்னி கத்திரி கட் பண்ணிக்கலாம்.
இங்க பட்டாவரை கொஞ்சோண்டு இருக்கு, பறிச்சுக்கலாம்.
இது ரொம்ப தாமதம். எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
பட்டை அவரை இங்க நிறையவே இருக்கு, கட் பண்ணிக்கலாம்.
குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்க?
இங்கேயும் அவரை இருக்கு, கட் பண்ணிக்கலாம். கொத்து கொத்தா இருக்கு பாருங்களேன் அவரை. இங்கேயும் அவரை இருக்கு, கட் பண்ணிக்கலாம். ஓகே.
பஞ்சு பஞ்சா பிளம்ஸ் தக்காளி வாங்க பிச்சுக்கலாம். இங்க பாருங்களேன் எப்படி கொத்து கொத்தா விட்டுருக்குது.
என்னப்பா சொல்ற? இது ரொம்ப தாமதம். எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
போட்டு என் மண்டையில உடைங்கள.
இது பவானி கத்திரிங்க, கட் பண்ணிக்கலாம்.
ஆஹா,
இங்க பாருங்க பீன்ஸ் எவ்வளவு விட்டுருக்குன்னு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வாங்க இந்த பீன்ஸை கட் பண்ணிக்கலாம்.
ஆஹா, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
இங்க பாருங்க, என்ன பாருங்க,
இது செடி பீன்ஸ்.
இது ஒரிஜினல் கொத்தமல்லி.
நாட்டு
ஆஹா,
வாங்க இந்த கொத்தமல்லியை பிச்சுக்கலாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. இது ரொம்ப தாமதம்.
செம்மையா வாசம் அடிக்குதுங்க.
வா, செம்ம வாசம் அடிக்குதுங்க. பொங்கலுக்கு
எலுமிச்சம்பழம் பிச்சுக்கலாம். கை கழுவிட்டு உட்காந்து சாப்பிடு சாமி. அப்பா கை. இது ஏந்தல் கத்திரிங்க.
ஆஹா, ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
கட் பண்ணிக்கலாம். ஓ டொட்டடாய், அவ்வளவுதான்.
இது மாயிஞ்சிங்க. இது பாருங்க, ஒண்ணு வந்து சருகு காஞ்சிருச்சு, இது ரெடி ஆயிருச்சு. இது வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஆகும், இது விட்டுடலாம். இப்போ இது மட்டும் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். ஓகே, பொங்கலுக்கு போன தடவை மஞ்சள் அறுவடை பண்ணோம், இந்த தடவை மாயிஞ்சி அறுவடை பண்ண போறோம்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இயற்கை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாடம் கற்றுக் கொடுக்குங்க. மாயிஞ்சி கொஞ்சம் அகலமானதில் போட்டிருக்கணும், மண்ணு கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கணும். கம்மியாக போட்டதுனால கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
மா இஞ்சி ஆஹா
வந்திருக்கு. போகி பண்டிகை அன்னைக்கு இந்த காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணிட்டு அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு மனசார சாமி கும்பிட்டோம். இயற்கைக்கு நன்றி சொன்னோம்.
பொறுத்துறா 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 பொறுத்துறா.
கடந்த வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நிறையவே அறுவடை எடுத்தோம். அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் நிறைய அறுவடை எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டோம்.
அப்பனே சூரிய பகவானே,
அறுவடை திருவிழா பொங்கல்.
முருகா, வேலுண்டு வினையில்லை.
எப்பவும் போல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசியும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டோம்.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண கலர் கலரான பூக்களை வச்சு நாங்கள் மாலையை கட்டிட்டோங்க. இது இன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு போய் சாமிக்கு போட போகிறோம்.
எங்க வீட்டு தோட்டத்துல அறுவடை பண்ண ரஸ்தாளி வாழைத்தாருங்க.
ஆஹா,
இதை வந்து கரெக்டா பொங்கல் நேரத்துல நாங்க அறுவடை பண்ணியிருக்கோம். இதுல இருந்து ஒரு சீப்பை கட் பண்ணி நம்ம சாமிக்கு கொண்டு போய் பூஜைக்கு கொடுத்துட்டு வர போறோம்.
ஆஹா,
சூப்பர்ல. தற்சார்பு வாழ்க்கையினுடைய அழகே இதுதாங்க. நமக்கு தேவையான விஷயத்த நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
முதல் தடவை எங்க வீட்டு தோட்டத்துல காய்ச்சிருக்கக்கூடிய வாழைத்தாருங்க இது. இதை நாங்க இப்போ சாமிக்கு கொண்டு போய் படைக்க போறோம்.
சாமி கும்பிடுறதுக்கு வெத்தலை மாடி தோட்டத்துல பறிச்சுக்க போறோம்.
பாக்குற இல்ல,
என் ஒய்ஃபும் குழந்தையும் போட்ட ரங்கோலி கோலங்க இது. நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண முதல் ரஸ்தாலி வாழைத்தாரை சாமிக்கு கொடுக்கணுன்னு வீட்டில் ஒரு பூஜையை போட்டு ரெண்டாவது சீப்பை ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமுக விநாயகர் கோயிலில் பூஜைக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோங்க. முதல் வாழைத்தார் அப்படிங்கிறதால வீடியோ பதிவு செஞ்சுட்டோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
ராஜாராம், ஜஸ்வித்யா, கிருத்திகா,
ராஜாராம் நமதேசிய, ஜஸ்வித்யா நமதேசிய, கிருத்திகா நமதேசிய.
நம்ம மாடி தோட்டத்திலேயே பறித்த பூவை வச்சு மாலை கட்டி அதை சாமிக்கும் படைச்சாச்சு. நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச ரஸ்தாலி வாழைத்தாரில் இருந்து ஒரு சீப்பு எடுத்துட்டு வந்து அதை சாமிக்கு படைச்சிட்டோம். குடும்பமாக சேர்ந்து 20 வகையான காய்கறிகள், கிழங்குகள், வாழை அறுவடை பண்ணது எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முறை குச்சிக்கிழங்கு அறுவடை பண்ண மாதிரியே கடந்த மாதிரியும் குச்சிக்கிழங்கு அறுவடை செஞ்சு அதில் 6லேருந்து 8 விதமான டிஷ்ஷஸ் செஞ்சு அதை வீடியோவாக பதிவு பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அவசியம் பாருங்கள். செவ்வள்ளி கிழங்குல என்னென்ன டிஷ்ஷு சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவாக பதிவு செய்கிறோம். அவசியம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டியும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் 4 பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் HEARTYRKJAS YouTube சேனலை பார்க்குறீங்கன்னா
HEARTYRKJAS.
இது not just an YouTube channel,
இது ஒரு ஃபேமிலி
ஃபேமிலியா
technology,
gardening,
vlogs,
cooking,
DIYன்னு
5 தலைப்பின் கீழே வீடியோஸ் போடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.